Chennai புத்தக கண்காட்சியில் மணிமேகலை பிரசுரத்தின் உரிமையாளர் லேனா தமிழ்வாணனுடன் நமது செய்தியாளர் தமிழ் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
உண்மையிலேயே இந்த பிரசுரத்தை பாராட்டணும் ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா சிறுமி உட்பட எல்லாரையுமே வந்து எழுதுறதுக்கு தூண்டக்கூடிய வகையில இந்த புத்தக வெளியீட்டு விழா அமைஞ்சிருக்கு. ஸோ சார் கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். லேனா தமிழ்வாணன், News seven Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு நான் புதியவன் அல்லன். என்னை பற்றி மிக உயர்வாக அறிமுகம் செய்திருக்கிற தமிழ் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. விழா அரங்கிலே எங்களுடைய நூல் வெளியீட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிற அதே வேளையிலே நாற்பத்தெட்டு நூல்களை வெளியிடுகிற வைபவமும் நாங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். எண்ணி பாருங்கள், நான் மேடையிலே நாற்பத்தெட்டு எழுத்தாளர்கள், திரையுலக பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், நீதி அரசர்கள், அமைச்சர்கள் என்று பலரும் வாழ்த்த மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த விழாவிலே மணிமேகலை பிரசுரத்துடைய நிறுவனர் தமிழ்வாணன் அவர்கள், தமிழ்வாணன் அவருடைய இரு புதல்வர்கள் லேனா தமிழ்வாணன் ஆகிய நானும் என்னுடைய சகோதரரும் இருவருமாக இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிலே என்ன சிறப்பு என்றால், நீங்களே குறிப்பிட்டதை போல ஒரு சிறுமி உட்பட ஒரு ப ஒரு பள்ளி சிறுமியிலிருந்து மிக வயதான எழுத்தாளர்கள் வரைக்கும் எல்லா தரப்பினரும் எழுதின மிக அருமையான நூல்கள் எல்லாம் இதில் வெளிவந்திருக்கின்றன. நானே மிக சில விஷயங்களை மிக விரும்பினேன். அதாவது ஒவ்வொரு தலைப்பும் இந்த நூலை படிக்க மாட்டோமா என்கிற தூண்டுதலை வந்து ஏற்படுத்தும். உதாரணமாக கர்ஜிக்கும் கவிதைகள் என்று ஒரு நூல், அப்புறம் விளை நிலங்களாக ஆகி கொண்டிருக்கிற விளை நிலங்கள், அதை பற்றி இந்த சமுதாயத்தில் ஒருத்தர் அக்கறைப்படுறார். ஏன் இந்த நிர்பந்தம், எப்படி இது மாறும் அப்படின்ற அக்கறை. இப்படி பல நூல்கள் பல இது வெளிநாட்டிலேருந்து வந்து, துபாயிலேருந்து வந்து வெளியிடுகிறவர்கள், மலேசியாவிலேருந்து வந்து வெளியிடுகிறவர்கள் என்று பல்வேறு நாட்டிலே இருந்து வந்துட்ட எழுத்தாளர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி chennai மாநகரில் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டை விட நிறைய பேர் இங்கே வந்திருப்பதும் நிறைய புத்தகங்கள் விற்பனையாவதும் இலக்கியவாதிகளுக்கும் எல்லோருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். மணிமேகலை பிரசுரம் இன்று நாற்பத்தி எட்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் நான் எழுதிய பொன்மகள் வந்தாள் என்ற நூலையும் அவர்கள் வெளியிட்டு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார்கள். நன்றி.
நான் சின்ன வயசுலேருந்தே எழுதின்னு இருக்கேன். ஆனால் அப்போல்லாம் என்னால் புக்கு போட முடியல. இப்போது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. மணிமேகலை பதிப்பகத்துக்கு நான் நன்றி சொல்லணும். அவங்க தான் எனக்கு புக்கு போட்டு உதவி பண்ணாங்க.
இன்றைய சமுதாயம் எப்படி சயின்டிஃபிக்காக காடுன்னா என்ன, ஃப்ரம் there எப்படி காடு வந்து matter exist nine forms, Matter science நீ ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. மேட்டர் வந்து நைன் ஃபார்ம்ஸில் இருக்குன்னு சயின்ஸ் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. அதை வந்து இங்கே வந்து நம்முடைய இந்து சனாதன தர்மத்துல சொல்லியிருக்காங்க. நைன் ஸ்டேஜஸில் வந்து how God descend to human being. அந்த ஹியூமன் பீயிங்கில் நம்ம வரும்போது நமக்குள்ள வந்து அந்த சக்தி ஓட்ட பார்த்து எப்படி தூண்டி விட்டு நம்ம அந்த இம்யூனிட்டி சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படின்றத இயற்கையும் நம்ம உடம்பு ஒன்றுன்ற அடிப்படையில் எப்படி நேச்சரோடு ஒத்து இயங்கினா நமக்கு வந்து நோய் நொடிகள் எல்லாம் வாழலாம், ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த புக்கில் விளக்கியிருக்கிறேன்.
மற்ற இதெல்லாம் வந்து எவ்வளோ விழாவாக நிஜமாக இந்த மாதிரிலாம் வேணும். இல்லைன்னா எல்லோரும் வீட்லேயே ஒரு மாதிரி முடங்கி இருந்துருவாங்க. ஸோ இது மாதிரி இருந்தால் தான் ஒரு ஒரு ஜனங்களை மற்ற ஜனங்களை பார்க்குறதோ இல்லை ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கோ சந்தர்ப்பம் வந்து சினிமா ஒண்டி தான் பொழுதுபோக்குன்னு கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது, வெளியிலையும் நல்ல விஷயங்களெல்லாம் இருக்குது.